ஜோதிட வணக்கம். ஏப்ரல் மாதம் துலாம் ராசிக்குரிய பலன்கள் எப்படி இருக்குன்னு இதில் பார்க்க போகிறோம். துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் உச்சமாகறதால உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். திருமணத்திற்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வரன் வந்து நிச்சயமே அமையும். திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து முடிவுக்கு வரும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மே மாதம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து துலாம் ராசிக்கு அதிகமாக இருக்குது. அது சில சுய சாதகத்தோட பலன்களை பொறுத்து கொஞ்சம் மாறுபடலாம். பொது பலன்களை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில் ரீதியாகவோ இல்லை சுற்றுலா சம்பந்தமாகவோ இல்லது ஆன்மீக பயணமாகவோ வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு அதிகமாக செல்வது, அதான் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள், இல்லை உள்நாட்டிலே வந்து தூரமாக போய் கோவில்களுக்கு சென்று வருதல், அந்த மாதிரி ஆன்மீக பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து துலாம் ராசிக்கு அருமையாக இருக்குது. அதே மாதிரி கடன் எதிரி தொல்லை வந்து உங்களுக்கு ஏற்படலாம். கடன் வந்து கொஞ்சம் பெரிய கடனாக இருக்கலாம். சில எதிரி தொந்தரவுகளும் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். அரசு பணியில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு வந்து ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு சூரியன் வந்து உச்சமாகறதால உங்களுக்கு அரசு பணியில் வந்து பதவி உயர்வு அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிலவும். இப்போ குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி வந்து ரொம்ப நாள் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் அவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வந்து ஏற்படும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சிலவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வந்து ஏற்படலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர் அதிர்ஷ்டம்னா அவங்க எதிர்பாராத ஒரு பண வரவாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப நாள் இழுபறியாக கிடக்கக்கூடிய வேலைகள் வந்து நடக்கலாம். அந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டம் வந்து ஏற்படலாம். இல்லை நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கலாம். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து நடக்கலாம். குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் தேவை. துலாம் ராசியில் இருக்கிறவங்க உங்களுடைய குழ குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் எடுத்து பார்க்கறது நல்லது.
தொழிலில் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ சிலவங்க வந்து சொந்த தொழில் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல வேலை வாய்ப்பும் நல்ல பண வரவும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஏப்ரல் மாதம் நல்லாவே இருக்குது. சொந்த தொழில் அப்படிங்கிறத விட சிலவங்க இந்த பரம்பரையான தொழில் செய்வாங்க இல்லையா? அவங்க தாத்தா அப்பா அவங்க அந்த மாதிரி பரம்பரை தொழில்கள் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் ஏற்படும். அந்த தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நகரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் இந்த துலாம் ராசிக்கு.